ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது பதினஞ்சு. இங்கே பாருங்கள், டைமண்ட்ஸ் மெம்பருக்கும் பாக்ஸ் கொடுத்தேன். தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தஞ்சு, தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தஞ்சு. நான் ஏ போர்டில் ஒன்று வரும்னு நினச்சேன், ஆனால் பி போர்டில் வந்துச்சு. ஃபைவ் லேக்ஸ் ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு ரெண்டாயிரம் செட்டு ஒன்பது அஞ்சு, ஒரு மாதம் வின்னிங். ஏ போர்டில் அஞ்சு ஒன்பது, சி போர்டில் அஞ்சு, மூவாயிரம் செட்டு அதிகமாக கொடுத்துருக்கேன்னா வின்னிங் வரும்னு அர்த்தம். ஏசி தொண்ணூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு. ஒரே ஒரு நம்பரில் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாயிரம் செட்டு, மூவாயிரம் செட்டு, நாலு லட்சம், ஆறு லட்சம், டோட்டலாக ten lakhs. Single all board மட்டும் டென் லேக்ஸ் ருபீஸ் வின்னிங். நீங்கள் ரெண்டாயிரம் செட்டு ப்ளே பண்ண அவசியம் கிடையாது. நூறு செட்டு ப்ளே பண்ணால் கூட அது போதும். உங்கள்கிட்ட காசு எவ்வளோ இருக்கோ தகுந்த மாதிரி ப்ளே பண்ணுங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. L G channel C board அஞ்சு, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, ஃபுல் வின்னிங். ஆறு நம்பர் பாக்ஸ் சொல்லி கொடுத்த ஃபுல் வின்னிங். இதில் ஒரு நம்பர் மிஸ்ஸு. இதில் இரநூத்தி பதினஞ்சு. Mr. Thozha our channel.
இருபத்தி நாலு எட்டு இருபத்தி நாலு கேஆர் அறுநூற்றி அறுபத்தெட்டு draw number. A board ரெண்டு எட்டு, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு அஞ்சு ஜீரோ, ஆல் போர்டு ஜீரோ ரெண்டு, மூவாயிரம் செட்டு, ரெண்டாயிரம் செட்டு. ஏபி இருபது இருபத்தி ரெண்டு எண்பது எண்பத்தி ரெண்டு, பிசி இருபது இருபத்தஞ்சு டபுள் ஜீரோ ஜீரோ அஞ்சு, ஏசி இருபது இருபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு. ஏபிசி இரநூத்தி இருபது இருபத்தஞ்சு இரநூறு இரநூத்தஞ்சு. பாக்ஸ் எட்நூறு எட்நூற்றி அஞ்சு இருபது இருபத்தஞ்சு. பாக்ஸ் ஏதாவது ஒரு நாலு நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. டைமண்ட்ஸ் மெம்பர் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு நேற்று வீடியோ கொடுத்தேன். ஏன் வீடியோ கொடுத்தேன்னா சொல்லி தான் கொடுத்தேன். பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள், ஃபுல் வின்னிங் இருக்குன்னு. எப்போவுமே போஸ்ட்டு தான் கொடுப்பேன்னா ஃபோட்டோ போஸ்ட்டு. நேற்று வீடியோ கொடுத்தேன், இன்றைக்கி வந்து போஸ்ட்டு தரேன். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க.